வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இன்று Inspire Awards விருது வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இவ்விழாவில் பிரிட்ஜ் அறக்கட்டளை மற்றும் அறம் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளையின் சார்பாக பலருக்கு விருதுகள் வழங்கப்பட்டு மரியாதை செலுத்தி இவ்விழா மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சிறந்த பத்திரிகையாளர் விருதினை ஆற்காடு பகுதியை சார்ந்த ராணிப்பேட்டை மாவட்ட நிருபர் ஆ. சுனில்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும், இவ்விழாவில் அவரை சான்றிதழ்களுடனும் கோப்பைகளுடனும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சிறந்த பத்திரிகையாளர் சுனில்குமார் என்று தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, பிரிட்ஜ் அறக்கட்டளை நிறுவனர், அறம் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை நிறுவனர், துளிர்கள் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் பல சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை மென்மேலும் சிறப்பித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.
சமூக சேவகர் மிஸ்டர் தாட்சாயணி அவர்களை அன்புடன்.